அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மா முபாரக் நண்பர்களே. மிக ஒரு முக்கியமான ஒரு கவலையான செய்தி, அதனை வெளியிடுவதற்காக தான் இந்த காணொலியை பதிவு செய்கின்றேன். உங்களுக்கு தெரியும், பார்சிலோனாவில் தொடங்கி காசாவுடைய பாதுகாப்பு எல்லை வரை அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுடைய பட்டினியை போக்க வேண்டும், இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும் என்பதற்காக தங்களுடைய உயிர்களை கூட துச்சமாக மதித்து நாற்பத்தைஞ்சுக்கும் அதிகமான போட்டுகளில், ஷிப்களில் வந்து உணவுகளையும் மருத்துவங்களையும் எடுத்துக்கொண்டு வந்து அந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்த முனைன்ற அவர்களுடைய அந்த முயற்சிக்கு பெரும் சோதனை நிலவி இருக்கிறது. நானூற்றி அறுபத்தி ஒரு பேரையும் இஸ்ரேல் கைது செய்தது என்ற வார்த்தையை பிரயோகிப்பதற்கு பதிலாக அவர்களை கிட்னாப் செய்திருக்கிறது என்றுதான் அதிகமான ஊடகங்கள் அதை குறிப்பிடுகிறது. அதே நேரத்தில் இன்னொரு பக்கத்தால காசாவுடைய கடற்கரையில் குளோபல் சுமுத் ஃப்ளோட்டில்லா கப்பல்கள் வந்து சேர்ந்து விட்டன என்று ஆரவாரம் பண்ணுவது போல ஒரு காட்சியை ஏஐ மூலமாகவும் பல வீடியோக்கள், பழைய வீடியோக்களை கொண்டும் சித்தரித்து ஃபேக் நியூஸையும் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய உண்மை நிலைமை சம்பந்தமாக இதை வெளிப்படுத்துவது பொருத்தம் என்று கருதியிருந்தேன். எனவே தான் இந்த வீடியோவை நான் பதிவேற்றம் பண்ணுகின்றேன். ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முன்பு இறுதியான அந்த கப்பலையும் பறிமுதல் செய்து பலாத்காரமாக அவர்களை அவரவர்களுடைய நாடுகளுக்கு அனுப்பும் வேலையை இஸ்ரேல் பார்க்கிறது. இது மனிதாபிமானத்தையும் மனித நேயத்தையும் மதிக்கக்கூடியவர்களுக்காகவும் இஸ்ரேல் கொடுக்கும் ஒரு சன்மானம். இதுதான் அராஜகம். கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு நாடுகளிலிருந்து பல்லினத்தை சேர்ந்த மக்கள் இந்த உயரிய பணியில் ஈடுபட்டார்கள். அவர்களுடைய போராட்டத்துக்கு பின்பு இறுதியில் கிடைத்தது அவர்களுக்கு ஒரு ஏமாற்றம் மட்டும்தான். ஆனால் இந்த இஸ்ரேலுடைய அராஜகத்தை இன்று உலகம் கண்டு கொண்ட நாள். பாலஸ்தீனில் உள்ள அந்த அப்பாவி மக்களை மட்டும் ஹமாஸை அழைப்பதாக சொல்லிக் கொண்டு ஒரு மேலாடையை போத்திக் கொண்டு இவர்கள் செய்து கொண்டு வந்த இனப்படுகொலை இன்று அம்பலமான ஒரு நாளாக நான் கருதுகிறேன். அதனால்தான் மனிதாபிமானத்தையும் மனித நேயத்தையும் மதித்து வந்த மக்களை அவர்களையும் இவர்களுடைய அராஜகத்தை கொண்டு இவர்கள் அடக்கியாள முற்படுகிறார்கள். அந்த உதவிகள் சேர்வதில் இவர்களுக்கு என்ன நஷ்டம் ஏற்பட போகிறது? அங்கே சிறுவயது பிள்ளைகள் உணவில்லாமல், அவர்களுக்கு மருத்துவம் இல்லாமல், நோயாளிகள், வயோதிபர்கள் என்று பாரபட்சம் இல்லாமல் அங்கே தள்ளாடி கிடக்கிறார்கள். அந்த மக்களுக்கு உதவுவதில் இவர்களுக்கு என்ன பிரச்சனை வந்துவிடப் போகிறது?
காசா டெரிட்டோரியை சேர்ந்த மக்களுக்கு அந்த இடத்தை நோக்கி வந்தவர்கள் அவர்களை இவர்கள் வலுக்கட்டாயமாக ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக சோதனைக்குள்ளாக்குவதாக சொல்லி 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 நேற்றிலிருந்து அவர்களை முழு நாளும் அங்கே அந்த சமுத்திரத்தில் தள்ளாட வைத்து அவர்களை தற்போது அராஜகத்தோடு கைது செய்து அவர்களுடைய நாடுகளுக்கு திருப்பி அனுப்பி கொண்டிருக்கிறது. பலரையும் பல நூற்றுக்கணக்கானவர்களையும் சிறைப்பிடித்தும் இருக்கிறது, பிழையான பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டு. இப்படிப்பட்ட ஒரு கொடூர செயலை இஸ்ரேல் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு கொடூர செயலை செய்து இஸ்ரேல் இன்று உலக நாடுகள் அனைத்தினதும் கோபத்தை கொதிக்க வைத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். உலகளாவிய ரீதியில் மக்கள் இன்று வீதிகளில் இறங்கி இதற்கெதிராக கோஷங்களை எழுப்பி கண்டனத்தை தெரிவித்து ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அங்கே கைது செய்யப்பட்டவர்களில் பலரும் அவர்களுடைய கருத்துக்களையும் அவர்கள் புரிந்த அராஜகத்தையும் உலகிற்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறுபட்ட நிலையில் நாங்கள் துவா செய்து கொள்வோம். அந்த பாதிப்புக்குள்ளான மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர்களுடைய முயற்சியை இறைவன் பொருந்திக் கொள்ளட்டும். காசா மக்களுடைய பசியை போக்கியவர்களாக அவர்களை பொருந்திக் கொள்ளட்டும். அவர்களுக்கு நேரான ஹிதாயத்தையும் அல்லாஹ் தஆலா வழங்கட்டும். இந்த அராஜகம் இஸ்ரேலுடைய இந்த இஸ்ரேலுடைய அராஜகம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன் மக்களுக்கான விடிவு இதிலும் பிறக்கவில்லை. ஐநாவாக இருந்தால் என்ன, முழு உலகமுமே அணிதிரண்டாலும் இந்த ஜயோனிச யூத கைக்கூலிகள் செய்யப்போவது இதுதான். முழு உலகத்தையுமே அழிப்பதற்கான ஒரு நடவடிக்கையும் அவர்கள் எடுக்க தயங்க மாட்டார்கள். எனவே இப்படிப்பட்ட பயங்கரவாத இந்த கொடுங்கோல் இஸ்ரேலுடைய அரசையும் அதனுடைய இராணுவத்தினுடைய செயல்பாடையும் கண்டிப்பதற்கே இந்த பதிவு. எனவே உங்களால் முடிந்த அளவு இதை ஷேர் பண்ணுவதோடு உங்களுடைய கருத்துக்களையும் துவாக்களையும் பிரார்த்தனைகளையும் இங்கே கொமெண்ட் வடிவில் பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டவனாக விடைபெறுகிறேன். இன்னொரு காணொலியை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். Free Palestine. அஸ்ஸலாமு அலைக்கும். ஜுமா முபாரக்.